ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் gowri venkat பேசுகிறேன். ஆட்டுக்கால் பாயா எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டுக்கால் பாயா செய்யறதுக்கு ஆட்டுக்கால் நல்லா சுத்தம் பண்ணிட்டேங்க. சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பில் வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டு நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டு லைட்டாக மஞ்சத்தூள், தேவையான அளவு காரம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அது கூடவே தூளுப்பு கொஞ்சம் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. கொஞ்சம் சேர்த்து கூட ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் வந்து 8 கால் எடுத்திருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அது கூடவே 2 பச்சை மிளகா நல்லா கீத்தி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும், அதையும் நல்லா வதங்க விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நான் மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் 2 எடுத்து சேர்த்துருக்கேன். கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மசாலாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்கேன். அது கூடவே சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கசகசா 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கிச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலா இதனோடு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் லைட்டாக சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ ஆட்டுக்கால் நம்ம சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து திரும்ப ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. மல்லித்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஜீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் நல்லா ஆட்டுக்கல்ல நல்லா இறங்கிடுச்சு. இதில் வந்து நான் ஒரு 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கூட குறைச்சில சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு நல்லா தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பு வந்து மிதமான சூட்லேயே குக்கர் நல்லா மூடி 15 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா தம் அடங்கன்னு எடுத்தாச்சு. சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.